சோஷியல் மீடியா மூலமாக ஒரு சின்ன ப்ராடக்ட்டை பெருசாக மாற்றுறது அப்படின்ற வித்தியை அவங்ககிட்ட கற்றுக்கணும் போட இருக்கு இல்லை சார் அதாவது வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவுடைய அந்த அபாரம் சொல்லுவாங்களே ஒரு மேஜிக் மாதிரி சொல்லலாம் அது எங்கள் கம்பெனி இப்போ நாங்கள் சோசியல் மீடியா ஒரு பிளாட்ஃபார்மாக ஆரம்பத்தை சூஸ் பண்ணோம் ஆனால் இதுதான் கரெக்டான பிளாட்ஃபார்ம்ங்கிறது போக போக நல்லாவே தெரிஞ்சுது ஏன்னால் இப்போ நிறைய பேரும் பெரிய பெரிய இடத்துல முன்னாடிலாம் ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க பட் இப்போ எல்லாருமே தேடி வர்றது டிஜிட்டல் எராசாக இருந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை தான் உங்களுக்கு எந்த க்ரோத் கொடுத்துருக்கு சார் அதாவது சார் நாங்கள் வந்து நானும் மனைவி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு சின்ன கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணி அப்போ ஆரம்பிதே லைசன்ஸில் எடுத்துகிட்டோம் சின்ன கம்பெனி குடிசை தொழில் அந்த பாக்ஸ்லேயே போட்டுருப்போம் தமிழ்நாடு குடிசை தொழில் அப்படின்னு ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா பதிமூணு நாடுகளில் நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டவங்களே வியாபாரம் பண்றாங்க அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி ஒரே ஒரு காரணம் தான் சோசியல் மீடியா அடுத்து ஒரு முக்கியமான காரணம்னா அதோடைய குவாலிட்டி அந்த ரிசல்ட் உடல் ஒரு சார்ந்த ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பா நீங்க சேல் பண்ணிட்டு இருக்க கண்டிப்பா கண்டிப்பா நிறைய பேர் நம்ம இதை வச்சு காசு இப்படி தான் யோசிப்பாங்க கண்டிப்பா நீங்க அதை தொடர்ச்சி அறிஞ்சிட்டு ஏன் பிசினஸ் தான் எல்லாமே பிசினஸ் கொண்டு வரேன் கண்டிப்பா எப்படி இந்த ஒரு ப்ராசஸ் அதாவது இன்னைக்கு காலத்துக்கு எந்த என்ன பிசினஸ் பண்ணலாம் நாங்க உள்ள வரல பல வருஷமா நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால மக்களுக்கு இந்த இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இது கேப்சூலாவோ டேப்லெட்டாகவோ அவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க அதில் இயற்கைன்னு சொல்கிறாங்க சில பேர் வந்து அலோபதியும் கொடுக்குறாங்க அந்த இயற்கை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியில் ஒரு கேப்சூலை வந்து இயற்கையாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது என்னுடைய கருத்துப்படி வாய்ப்பே கிடையாது நம்ம அதை ஏன் பவுடராக கொண்டு போகக்கூடாது நேச்சுரலாக கொண்டு போகக்கூடாது எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம இயற்கையாக நம்மளுடைய முன்னோர்கள் எதை சாப்பிட்டாங்களோ ஏன் வந்து உணவாக கொடுக்கக்கூடாதுன்னு அப்படி யோசிக்கும் போது தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இன்னொரு விஷயம் எங்கள் கம்பெனி தான் வந்து உலகத்திலேயே வந்து பிராண்டடாக ஃபஸ்ட் டைம் பவுடராக விற்கிறது உங்கள் அசோகந்தா போட்டு தனியாக வாங்கிக்கலாம் சஃபேது முடிச்சு தனியாக வாங்கிக்கலாம் நாட்டு மருந்து கடையில் ஆனால் இதெல்லாம் சேர்ந்து என்ன அளவில் என்ன பக்குவத்தில் இதை வந்து பவுடர் ஆக்கணுமோ அந்த முறையில் வந்து கொடுக்கறது நம்ம கம்பெனி தான் சவுத் இந்தியாவில் பவுடர் இந்த சென்ஸ் தண்ணியில் கலக்கி குடிக்கலாம் தண்ணி வெண்ணி பால் இதெல்லாம் கலந்து சாப்பிடலாம் இதில் தான் மிக்ஸ் பண்ணணும் இல்லை சும்மா வாயில் போட்டு கூட நீங்கள் தண்ணி குடிச்சா கூட போதும் இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை கொடுத்து சக்ஸஸும் ஆயிருக்கும் இன்றைக்கி எனக்கு என்ன புரியலண்ணா இப்போ ஒரு டேப்லெட் இல்லைனா தடுப்பு மருந்து வரும் வருது அப்படின்னா மிருகங்களுக்கு முதல்ல சோதனை பண்ணுறது அப்புறம் மனுஷங்களுக்கு சோதனை பண்ணுறது வரும் ஹியூமன் ட்ரையில் வெற்றி அடைஞ்சிட்டாதான் உலக மக்கள் பயன்படுத்துற மாதிரி பொது பயன்பாட்டுக்கு அது வரும் கண்டிப்பாக வரும் இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் ஆமா ப்ரோ இல்லை இதுக்கு ட்ரைல் அப்படின்றது எப்படி கண்டெக்ட் பண்ணிருப்பேன் நீங்கள் ட்ரையலே வேணாம் ப்ரோ ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு கெமிக்கலாக ஒன்று எடுக்கும்போது தான் அதை மற்றவங்களுக்கு ட்ரையல் பண்ணணும் இறைவன் மனிதனுக்காக இயற்கையாக உண்ணக்கூடிய உணவாக கொடுத்த பொருள்களை தான் நாங்கள் எடுத்து வந்து இதில் கலக்கிறதுனால ம மக்கள் மறந்துட்டாங்க இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான குழந்தைங்களை அதே போல் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க அவங்களோட தாம்பத்தியம் வந்து வாழ்க்கையில் ஒரு அம்சமாக இருந்துச்சு அப்போ இப்போ சுகப்பிரசவம் அதிசயமாக பார்க்குறாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்க வந்து ஆரோக்கியமான தாம்பத்தியம் அதாவது தாம்பத்தியத்துக்குள்ள அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல ஒரு ஒரு ஆண் வந்து அவங்க ஒரு ராஜாவாக இருக்காரு அவங்க நிறைய மனைவிகள் இருந்தாலும் எல்லா மனைவிகளையும் முழு திருப்தியோட சந்தோஷப்படுத்தக்கூடிய தாம்பத்தியம் அந்த காலத்தில் இருந்துச்சு அது ஒரு அம்சமாக நினச்சாங்க வாழ்க்கையில் ஒரு அம்சம்னு சொல்லி இன்றைக்கி ஆச்சுன்னா ஃபாஸ்ட் ஃபுட் லைஃப்பில் வந்து எல்லாமே இன்றைக்கி தாம்பத்திலே நாலேஜே இல்லை ஒருத்தன் இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா அவன் நல்லா சம்பாதிக்கிறானா அவனுக்கு ஒரு பொண்ணை பார்ப்பா கட்டி வச்சிடறாங்க இந்த நிலமைக்கு வந்துருச்சு இன்னைக்கு சர்வே ப்ரோ எண்பத்தி ஏழு சதவீதம் இந்தியர்கள் தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை வச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்றைக்கி இந்தியாவுடைய சர்வே இன்னும் இஸ்ரேலுடைய சர்வே ஒன்று இருக்குது ரெண்டு வருஷத்துக்கு இப்போ கூட நெட்டில் தட்டினா வரும் ஐம்பது சதவீத ஆண்களுக்கு இன்னும் வரக்கூடிய ஃப்யூச்சர்ஸில் குழந்தையே கொடுக்க முடியாது அந்தளவுக்கு அவங்க ஸ்பேம் கவுன் ஸ்பேம் ஸ்பேம் கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு சொல்லி இப்போ சர்வே எடுத்துருக்காங்க அப்போ உங்களோட அந்த பவுடர் அப்படின்றது ஸ்பேம் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும் கண்டிப்பாக அப்புறம் அது ஸ்பேம் கவுண்ட் மட்டும் இல்லை ஒரு திருமணமான இல்லை திருமணமாக போகிற ஆண் இல்லை சுகர் பேஷண்ட் ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே சுகர் வந்துருச்சு இல்லை ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ள ஒரு வயோதிகரால் என்னால் இனிமேல் தாம்பத்தியம் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் ஒரு ஒரு முப்பது முந்நூறு வருஷம் முன்னாடி எந்த தாம்பத்தியத்தை அந்த காலத்து ஆண்கள் கொடுத்தாங்களோ அந்த தாம்பத்தியத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் மூலமா கொடுக்க முடியும் எக்ஸ்ட்ரா கோல்டு கிடையாது மறுபடியும் உள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் தான் மக்களோட தெளிவுக்காக கேக்குறேன் கண்டிப்பா ப்ரோ இப்போ அலோபதி மருந்து இது கிடையாது ஆமா ப்ரோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தோட நெடி முட்டை வருது ஆமாம் சித்த மருத்துவமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் அது கிடையாது தான் சொல்ற மாதிரி இருக்கு ஏன்னா சித்த மருத்துவம் தான் உணவே மருந்துன்ற ஃபார்முலா ஃபுல்லாக அப்ளை பண்ணுவாங்க இப்போ இருக்க நம்ம இருக்கோம் கண்டிப்பா அப்ப இது எந்த ஜான்றாவது தான் விடுது உங்களுக்கு இது நேச்சுரோபதினு சொல்லலாம் சித்தா சொல்லலாம் ஹோமியோபதி எல்லாமே அதாவது அவங்களுடைய அந்த மெடிசன் எப்படி மாறும்னா லேகியமா கொடுத்தா ஹோமியோபதி மாத்திரையாக கொடுத்தா ஹோமியோபதி லேகியமா கொடுத்தா யுனான் இந்த மாதிரி அந்த விஷயத்துலாம் அவங்கள்ட்ட மாறுவாங்களே ஒழிய நாங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா எல்லா நேச்சுரலாக இருக்கக்கூடிய பொருள்களை அதை பவுடராக்கி அப்படியே கொடுக்குறோம் நீங்கள் எதுல வேணால் அதை கொண்டு இருக்கலாம் இது இப்போ எங்க கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டாக்டர்ஸ் இருக்காங்க அது ஹோமியோபதி டாக்டர்ஸ் இருக்காங்க சித்தா டாக்டர்ஸ் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்புறம் அக்குபஞ்சர் இந்த உணவே மருந்துன்ற கான்செப்ட்ல யாரெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் மருத்துவம் எழுதக்கூடிய அனைத்து மருத்துவர்கள் ஒரு முந்நூறு பேர் எங்கள் கீழே வந்து எங்கள் எங்களோட ப்ராடக்ட்டை எழுதக்கூடியவங்களே இருக்கிறாங்க அவங்க சர்டிஃபை பண்ணி தான் ப்ராடக்டே வெளியே வரும் ஆமா நம்மள்கிட்ட நம்ம கம்பெனிலேயும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அதுபோக இது வந்து எல்லோரும் எழுதக்கூடிய அதாவது அவங்க ப்ரிஸ்தேவ பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் ஓகே அவங்களுடைய கஸ்டமருக்கு பிரிஸ்தேவ் பண்ணுறாங்க பரவாயில்லே அந்த அளவு நல்ல ப்ராடக்ட் ஓகே உங்களோட பூர்வீகம் நல்ல ஆமாம் நெல்லை இப்போ நெல்லையிலேருந்து வந்து சென்னையில் ஸ்தாபகம் அமைச்சு இப்போ ஒரு கம்பெனி கூட உங்களுக்கு கிடையாது பட் அமேசான் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் ப்ளாட்ஃபார்மே இல்லாமல் ஆப்பை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ரன் பண்ணுற மாதிரி உங்களோட வரைக்கு இங்கே இருக்கு இல்லை ஆப் சொல்ல முடியாது ப்ரோ எங்களுடைய மார்க்கெட் வந்து சோஷியல் மீடியா அதாவது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லையும் நானே ப்ராண்டாக இருந்து ஆட் கொடுத்தனேன் ஆடு கொடு நான் தான் பிராண்டு ஆடு கொடுக்கும்போது மக்கள் வந்து கமெண்ட்ஸை பார்க்குறாங்க வாங்கி சாப்பிட்ற வாங்கி ஒன்று இந்த இயற்கை அறிவு உள்ளவங்க அதாவது அசோகந்தா சஃபேத் முஸ்லி ஜாதிகா பூனக்காளி விதை இதெல்லாம் வந்து என்ன செய்யுன்ற அறிவு உள்ளவங்க நேரடியாக வாங்குறாங்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா யாரோ வாங்கி சாப்பிட்ருப்பாங்க அவங்க மூலியமாக இன்னொன்று கமெண்ட்ஸில் வாங்கி சாப்பிட்டவங்க போடுறாங்க இப்போ கூட நான் ஒரு கஸ்டமர் வந்து இது சாப்பிட்டா நல்லா புரோஜனமாக இருக்குமான்னு கேட்குறாங்க கமெண்ட்டில் இன்னொருத்தங்க பல் சொல்கிறாங்க ஒரு லேடி ஒரு கேரளா லேடி பல் சொல்கிறாங்க இது வந்து நான் என் புருஷன் வந்து சென்னையில் வேலை பார்த்தாரு எங்களுக்கு பதிமூணு வருஷமா குழந்தை இல்லை இந்த ப்ராடக்ட் மிஸ்டர் பட் எக்ஸ்ட்ரா கோல்டு வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு வந்து இப்போ குழந்தை அஞ்சு மாதம் நான் பிரெகனென்டா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அளவுக்கு ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடைச்சிருக்கு அதாவது நீங்க கிட்ட பொருட்கள் வாங்குறவங்க மட்டும் இல்லாம உங்களுக்கான மார்க்கெட்டிங் பயன்படுத்திட்டு இருக்கு இல்ல அவங்க வந்து அவங்களே இயற்கையாகவே வந்து அதை வந்து சொல்றாங்க ஏன்னா ஒரு ஒருத்தர் வீடு கட்டுறது எவ்வளவு லக்ஸரியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அவனுக்கு அந்த குழந்தை வந்து எங்கெங்கேயோ அவங்க தேடி கிடைக்காம பெரிய பெரிய இடத்துல லட்சங்களை செலவு பண்ணி கிடைக்காம இந்த ப்ராட் மூலியமாக கிடைச்சோன்னா அவங்க வந்து அதை வெளிப்படுத்துறாங்க அதனால தான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே நம்ம ப்ராட் மூலியமாக குழந்தை கிடச்சிருக்கு இது அறுபதாயிரம் ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர்ஸ் வந்து நம்ம இருக்காங்க ஆன்லைனில் ப்ரோ வியாபாரம் செய்கிறது கடையில் வச்சு வியாபாரம் செய்கிற மாதிரி கிடையாது கடையில் வச்சு வியாபாரம் செஞ்சா ஒரு மறைச்சி வியாபாரம் செய்யறா இவரு ஏமாத்தலாம் ஏன்னா ஒரு கஷ்டம் இன்னொரு கஷ்டம் அறிமுகம் இருக்காது நாங்க ஆன்லைன்ல நாலு வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த ப்ராடக்ட் எவ்வளவு நல்ல ப்ராடக்டா இருந்திருக்கும் ஒரு மூணு மாசத்துக்கு மேல ஆன்லைன்ல வந்து தப்பான ப்ராடக்ட் விற்க முடியாது நாலு வருஷம் ஆக போகுது ப்ரோ மூணு வருஷம் முடிஞ்சு சக்சஸ்ஃபுல்லா இது வரைக்கும் நெகட்டிவா ஏதாவது ஃபீட்பேக் நெகட்டிவ் வரும் ப்ரோ அதாவது ஒன் ஆர் டூ பெர்சென்டேஜ் வரும் அவங்கள்ட்ட கூட நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் ஒருத்தர் கண்டினியூ பண்ணி அவருக்கு மூணு மண்டலம் நாங்கள் சாப்பிட சொல்லுவோம் மேக்ஸிமம் டோஸே மூணு மண்டலம் தான் அது ஒரு மண்டலம் மண்டலம் நாற்பத்தி நாள் இந்த மூணு மண்டலத்தில் ஒரு நூ ஒரு இரநூறுல ஒரு ஆள் சொல்லலாம் அந்த மாதிரி அவங்க என்னன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறை இப்போ உதாரணத்துக்கு பிறகு ஒரு ப்ராடக்ட் தொண்ணூறு சதவீதம் நல்ல அவங்கள்ட்ட நாங்கள் பதிலாக சொல்லுவோம் தொண்ணூறு சதவீதம் சக்ஸஸ் கொடுக்குது பத்து சதவீதம் தான் வந்து ஃபெயிலியர் கொடுக்குது அப்படின்னா அது வந்து ப்ராடக்டில் பிரச்சனையா மக்கள்கிட்ட பிரச்சனை ஏன்னா அவங்களே பதில் சொல்லுவாங்க மக்கள்கிட்ட தான் பிரச்சனை ஏன்னால் பத்து சதவீதம் தான் ஃபெயிலர் கொடுக்குது அப்படின்னு நான் சொல்றது இரநூறுக்கே ஒரு ஆள் தான் சொல்கிறேன் பத்து சதவீதம் கிடையாது அப்படிங்கும்போது அவங்களே புரிய வைப்போம் அப்போ உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது சார் ஒன்று சுகரின் காரணமாக அந்த நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட்டு விரைப்பு தன்மை குறைவாக இருக்கலாம் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சின்ன வயசுடைய கெட்ட பழக்கங்கள் கைப்பழக்கங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய நரம்புகள் வந்து வீக்காக இருக்கலாம் இன்னும் உணவு சில பேர் காய்கறி பழங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க வெறும் டெய்லி ஃபுட்டு என்ன சமைச்சிருக்கு வயிற்றுக்கு தான் சாப்பிடுவாங்க உடம்புக்கு என்ன தேவைன்னு பார்த்து சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் பார்த்தா அந்த குறை ஏற்படும் இதில் ஏதாச்சும் ஒன்று உங்கள்கிட்ட இருக்கும் சார் அப்படின்னா அவங்க ஒத்துக்குவாங்க ஆமாம் நான் வந்து சின்ன வயசுல காய்கறி சாப்பிடலாம் என்ன வந்து கைப்பழக்கம் கொஞ்சம் இருக்குது இந்த மாதிரி சொல்லும்போது நான் சொல்லுவோம் சார் இன்னும் ரெண்டு மண்டலம் வந்து எக்ஸஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களை எடுத்து சக்ஸஸ் ஆகிருக்காங்க நம்ம யாரையும் விடுறதே கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துருவோம் ஓகே பி ஃப்ரெண்ட் அப்படின்னா உங்ககிட்ட இந்த ஒரு ப்ராடக்ட் சார்ந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவங்கள சுய தணிக்கை பண்ணிக்கிறது நல்லது கண்டிப்பாக எல்லாருமே கண்ணை மூட்டை வாங்கிடாம இதை பண்ணணும் இல்லை தாராளம் இப்போ எல்லாருக்கும் நான் சொன்ன அப்புறம் எண்பத்தி ஏழு சதவீதம்ங்கிறது சாதாரண கவுண்ட்டு கிடையாது நூற்றில் எண்பத்தி ஏழு சதவீதம்ங்கிறது எங்கேயோ போயிடுச்சு மீது பதிமூணு தான் வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு தாம்பத்தியத்தை கொடுத்துட்டுருக்காங்க மனைவிக்கு இந்த எண்பத்தி ஏழு சதவீதத்தில் சில பேர் நினச்சிக்கிறாங்க எனக்கு குழந்தைங்க இருக்குது தான் நான் ஆம்பளை தான் அவருக்கு மூணு குழந்த இருக்கும் என்ன நல்லா ஆம்பளை நினச்சிட்ருக்காங்க அப்படி கிடையாது ஒரு ஒரு பூர்த்தியான ஒரு சம்பூர்ணமான ஒரு திருப்தியான தாம்பத்தியத்தை தன்னை நம்பி வந்த மனைவிக்கு கொடுக்கறது ஒரு கணவன் மேலே மிகப்பெரிய பொறுப்பு அவங்களுக்கு நகைவாய் கொடுக்குறது அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் வந்து செகண்டரி பிரைமரி வந்து இதுதான் இன்றைக்கும் சில நாடுகள் இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் தாமத்தியத்துக்குன்னு எக்ஸசைஸ் வச்சிருக்காங்க அந்த எக்ஸசைஸ்லாம் கற்றுக்கிட்டு அதுக்குன்னு சில க்ளாஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டில் அந்த பழக்கம் கிடையாது வயசாகிடுச்சு சம்பாதிக்கிறான் ஓகே கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் அவனுக்கு எந்த நாலேஜ் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறான் அவனுடைய இது வரைக்கும் அவன் ட்ராவல் பண்ண உடம்பு தான் அங்கே வருது அப்போ அந்த மனைவிக்கு வந்து அது திருப்தியாக இல்லை அப்படிங்கும் போது தான் பல பிரச்சனைகள் அவங்க அவங்களோட வாழ்க்கையில் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய திருமண பந்தத்தில் ரொம்ப ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்னா இந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கணும் கண்டிப்பாக வரும் எது இல்லைனாலும் ஒரு பெண் வாழ்ந்துடும் ஆனால் வந்து தாம்பத்தியத்தில் குறை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பெண் வாழுதுன்னா தன்னுடைய குடும்பத்தை கேவலப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அடக்கமாக வாழ்ந்துக்கலாம் ஏன்னால் நம்மகிட்ட சில கஷ்டமர் சோப்பனாகவே சொல்லுவாங்க என்னோடய கணவர்கிட்ட இந்த மாதிரி எதுவுமே இல்லை இருபது வருஷமாக நான் வந்து பாவம் செய்யாமே வாழ்ந்துட்டுருக்கேன் ஒரு காரணம் என் குடும்பமானம் போயிடக்கூடாது அப்படி சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த பெண் அழுதுகிட்டே சொல்கிறாங்க பெங்களூர்லேருந்து ஒரு பெண் இப்போ இந்த மாதிரி நிலைமைகள் வந்து அந்த பெண்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது நம்ம எப்படி ஒரு டேஸ்ட்டான ஐம்பது கிராம் நாக்கு ப்ரோ அதுக்கு என்ன பண்ணுறோம் இருபது கிலோமீட்டரு கூட்டு போய் வாங்கி கொடுக்குறோம் பொண்டாட்டிக்கு அந்த ஐம்பது கிலோ நாக்கோடைய திருப்திக்கு உலக முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கணவன் ஐம்பது கிலோ உடம்புக்கு என்ன செய்யணும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ல அதுக்காக சுயமாக அதற்கான உணவுகள் இருக்க வேண்டியது அதற்கான தகுதி ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது ஒரு ஆணுக்கு முக்கியமான கடமை இப்போ நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை நினச்சி நான் பெருமையாக சொல்லிப்பேன் பா அப்படின்னா எந்த விஷயம் அதாவது இந்த மூன்றரை வருஷத்தில் சிக்ஸ்டி தௌசண்ட் ப்ளஸ் சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர் கிடச்சாங்களே எனக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் ப்ளஸ் எங்கள் நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எங்களுக்கு வந்து சாதாரண ஒரு கவுண்டிங்கே கிடையாது சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு குடிசைத்து நானும் மனைவி மட்டும் இருந்த ஒரு கம்பெனியில் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி இன்றைக்கி நாங்கள் துபாயில் வந்து நம்ம கம்பெனிக்காக லீகல் லைசன்ஸ் ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக இங்கே இந்தியாவில் எடுத்து வச்சுருக்கிறோம் அந்த ஆத்தரைஸ்டு மூலியமாக எடுத்து வச்சுருக்கிறோம் டப்ளியூச்ஓ ஜிஎம்பி அவங்க ஆத்தரைஸ்டு மூலியமாக ஆனால் இன்னும் வந்து அந்த நாட்டில் போய் எடுக்கலை அப்படின்னா இப்போ துபாய்ல வந்து ஹோல் ஜிசிசிக்கு எல்லா அரபு கண்ட்ரிகளுக்கும் சேர்த்து லைசன்ஸ் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு இப்போ நாளைக்கு நாலு கழிச்சு அங்கதான் போறேன் அங்க இப்போ பெரிய லெவலில் நம்ம யூரோப்ல கால் வைக்கிறதுக்காக துபாய் ஹபா ஆக்கி யூரோப்ல கால் வைக்க பண்ணிட்டு கண்டிப்பா இருந்து பெரிய விஷயம் கண்டிப்பா வரும் ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு வருது அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் அதேஸ்ல ஜெயிச்சுடாது அதுக்கு ஏற்கனவே ஆயிரத்தி எட்டு போட்டி ப்ராடக்ட்ஸ் உள்ள இருக்கும் கண்டிப்பா அதெல்லாம் தாண்டி உங்க ப்ராடக்ட் அப்படி மேல நினைக்குது ப்ரோ ஒரே காரணம் தான் நமக்கு போட்டியே இல்ல எங்கள் ப்ராடக்ட்டுக்கு பவுடராக இன்றைக்கி வரைக்கும் யாருமே கொடுக்கல கொடுத்தாலும் என்ன எழுதுறாங்கன்னா அசோகங்கந்தா அந்த மாதிரி தனித்தனியாக தான் எழுதி அதை அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க காலையில் அஸ்வகந்தா சாப்பிட்டா மதியானம் வேறு மாற்றி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி எடுக்கிறாங்களே ஒழிய இயற்கையால் எழுதக்கூடிய மருத்துவர்களும் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க நம்ம வந்து அந்த சரியான அளவு சரியான பக்குவத்தோட மொத்தமாகவே கொடுத்துரும் நீங்கள் டெய்லி காலை ரெண்டு ஸ்பூன் ஈவினிங் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா போதும் நீங்கள் என்ன வயசாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது நீங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி உள்ளவங்க தாராளமாக சாப்பிடலாம் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் சாப்பிடலாம் ஆனால் அந்த உணர்ச்சிகளை ஏற்பட்டு தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதுனால நம்ம கவுன்சிலிங்லேயே பசங்க பேசும்போது டெலிகாலர்ஸே கேட்டுருவாங்க சார் நீங்கள் கல்யாண ஆகாதான் தரமாட்டோம் ஆறு மாதம் மேரேஜ் ஆக போறதுன்னா அப்ப வாங்கி போதும் அதாவது காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட ஆமா இல்ல அதாவது ஒரு தவறு மனிதன் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் ஏன்னா இயல்பா அவனுக்கு உணர்ச்சி வருது அப்படின்னா அவனுக்கு மனைவி இருக்கணும் பக்கத்துல ஒரு ஆறு மாசம் முன்னாடி வாங்கிக்கிட்டா போதும் அவங்க அதுக்கான தகுதி ஏற்பட்டுரும் அதே போல அறுபது வயசு தாத்தா தாத்தானு சொல்லக்கூடாது இன்னைக்கு தாத்தா வாங்கிட்டாங்க பேர பிள்ளையும் பேத்தி பாக்குறது தான் எனக்கு தாத்தாவோட வேலையாயிடுச்சு இப்ப அவங்க அப்பா ஒரு வீட்டுல இருப்பாங்க பாட்டி ஒரு வீட்டுல இருப்பாங்க பேர பிள்ளைங்க வீட்டுல ரெண்டு பேரும் அப்படி அப்படி இல்லை சொல்றாங்க இந்த பொருளை இப்படி தூக்கி இப்படி வைக்கிற ஒரு சக்தி இருக்குல்ல இந்த சக்தி வரைக்கும் உங்களால் தாம்பத்தியம் பண்ண முடியும் இதுதான் தாம்பத்தியத்துடைய அளவுகள் அப்போ தாம்பத்தியங்கிறது நம்ம எழுவத்தி எட்டு வயசுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கோம் ப்ரோ பதினஞ்சு வருஷமாக தாம்பத்தியத்தை தொடாத மனைவி கூட தாம்பத்தியமாக இணையாத ஒரு கணவர் நம்ம பாட்டை சாப்பிட்டு அழுதுகிட்டே ஃபோன் பண்ணார் நம்ம சென்னையில் உள்ள ஒரு கஸ்டமர் தான் பகர் சுகருக்கு நல்லாதுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னார் அதுக்காக தான் நான் வாங்கி சாப்பிட்டேன் ஆனா நான் இன்னைக்கு மனைவி கூட நைட்டு தாம்பத்தியம் வச்சுக்கிட்டேன் பை பதினஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லி அழுதுகிட்டே பேசினார் அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்சஸ் ரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான பொருள் தான் நம்ம இப்போ இந்தியா மாதிரி நாடுகள்ல ஏற்கனவே பாப்புலேஷன் அதிகம் கண்டிப்பா அது போல கண்ட்ரியில் அந்த மார்க்கெட்டில் இந்த ப்ராடக்ட்டை கொண்டு வர தைரியம் வந்துச்சுன்னா எப்படி அதாவது இது வந்து குழந்தைக்காக மட்டும் இல்ல நல்ல தாம்பத்தியத்தோடு ஆரோக்கியமான தாம்பத்திய சம்பதிகளை உருவாக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது அது அந்த பிளான்ல கொண்டு தான் நம்மளுடைய சமுதாயம் வந்து நல்ல அதாவது உலகத்துக்கு கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தின சமுதாயம் தமிழ் தமிழ் இனம் தான் உங்க வீடு பல வீடுகள் சொல்லியிருப்பீங்க தமிழ் இனத்தை விட ஒரு சிறந்த உலகத்தை எவனுமே கிடையாது அந்த தமிழ் இனம் இருக்கக்கூடிய இந்த நாடு வந்து இந்த பிரச்சினையில பின்னாடி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கொடுத்தோம் இருபத்தி ஆறு பீஸ் தான் முதல் மேனுபேக்சரிங் அந்த இருபத்தி ஆறு பீஸ் வந்து அல்டிமேட் சக்சஸ் எந்த ஏரியாவில் அது எங்க விருகம்பாக்க ஏரியா தான் அல்டிமேட் சக்ஸஸ் ரேட் கொடுத்துச்சு அந்த இருபத்தாறு பீஸ் அதுக்கு பிறகு அது அப்படியே டபுள் ஆகி டபுள் ஆகி டபுள் ஆகி இன்றைக்கி ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து ஆறுநூறு பீஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு ஃபேக்ட்ரியாக